திருமணம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த ராசிக்கு 7வது வீடு சனி பகவான். ஸோ பொதுவாக வந்து இவங்களுக்கு ராசிக்கு அதிபதி சந்திரன் இல்லையா, 7வது வீட்டுக்கு அதிபதி சனி பகவான். சந்திரன்னா ஒயிட்டு, சனின்னா கருப்பு. ஸோ பொதுவாக திருமண வாழ்க்கையில் பல பேர், நிறைய பேர், அதிகமான பேர் வந்து பிரச்சனைகளை கல்யாணத்துக்கு அப்புறமும் கூட நிறையா பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுறாங்க. ஸோ அப்படி இருக்கும்பொழுது இவங்களுக்கு வந்து திருமணத்துக்கு வந்து எந்தெந்த பாவங்கள் காரணமாக இருக்குது அப்படின்னா, 5வது வீடு, இந்த ராசிக்கு 5வது வீடு அப்படிங்கிறது செவ்வாயுடைய வீடு விருச்சிகம். கடகராசிக்கு 5வது வீடு விருச்சிகம், அது ரொம்ப முக்கியமாக இருக்கணும். 2வது வீடு சூரியன், குடும்பஸ்தானம் சூரியன், அது நல்லா இருக்கணும். அதுக்கடுத்து 7வது வீடு மகரம், சனி பகவான், அவர் நல்லா இருக்கணும். அதுக்கடுத்து 9வது வீடு குரு பகவான், அவர் நல்லா இருக்கணும். அதுக்கடுத்து 11வது வீடு ரிஷபம், சுக்கிரன் நல்லா இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து இவங்களுடைய ஜாதகத்தில் இந்த மாதிரி கிரகங்கள் எல்லாம் காரணமாக இருக்குது. இந்த கிரகங்கள்லாம் திருமணத்துக்கு அப்புறம் நடக்கக்கூடிய வாழ்க்கை, திருமணம் ஆகக்கூடிய காலங்கள், இதெல்லாம் குறிக்கக்கூடிய ஒரு கிரகங்களாக இருக்குது. இந்த விஷயங்கள் எல்லாம், இந்த பாவங்களும் இந்த இந்த அதனுடைய கிரகங்களும். அப்போ இவங்களுக்கு வந்து எந்த காலகட்டத்தில் இதெல்லாம் வந்து அவங்க ஜாதகத்தில் நல்லபடியாக நல்ல முறையில் இருக்கணும். அப்போ எந்த காலகட்டத்தில் திருமணம் நடக்கும் அப்படின்னு பார்க்கணும். இவங்களை பொறுத்தளவில் இந்த ராசியில் இருக்கக்கூடிய புனர்பூச நட்சத்திரத்துக்கு அவங்க பிறக்கும் பொழுதே குரு தசை. ஸோ குரு தசையில் 10 வருஷம், 6 வருஷம், 8 வருஷம்னு சொல்லி மிச்சம் இருக்கும். அதுக்கு அடுத்து வரக்கூடிய சனி தசையில் இவங்களுக்கு திருமணம் ஆகக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கு. சனி தசை 19 வருஷம் இல்லையா, அந்த சனி தசையில் சூரிய புத்தி வரும்பொழுது கொஞ்சம் பிரச்சனைகள் ஆகி அதுக்கப்புறம் கல்யாணம் நடக்கலாம். 5ஆம் வீட்டுக்கு அதிபதி செவ்வாய், சூரிய தசையில் செவ்வாயிலையும் கொஞ்சம் பிரச்சனை ஆகி இவங்களுக்கு பொறுத்தவரை அது ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது. இந்த கடகராசிக்கு வந்து எப்பவுமே வந்து உங்களுக்கு ஒரு மனசில், அடி மனசில் ஒரு சின்ன சோகம், ஏதான ஒரு கஷ்டம், ஏதான ஒரு பிரச்சனையை சிந்திச்சுட்டே இருப்பாங்க. ஒரு 10 நாளைக்கு நல்லா உற்சாகமாக இருந்தாங்கன்னா 10 நாளைக்கு கொஞ்சம் டல்லாகவும் இருப்பாங்க. ஸோ உங்களுக்கு அடிக்கடி மனசு சோர்ந்து போகக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது. அதனால் உங்களுக்கு இந்த கல்யாணமும் வந்து முதல்ல ஒரு சில குழப்பங்கள் ஏற்பட்டு அதுக்கப்புறம் கல்யாணம் ஆகக்கூடிய சான்சஸ் தான் அதிகம். பொதுவாக உங்களுக்கு சனி தசையில் குரு புத்தியில் கல்யாணம் ஆகிடும். ஏன்னா உங்களுடைய நட்சத்திர அதிபதி குரு பகவான்றதுனால புனர்பூச நட்சத்திரம், சனி தசை, குரு புத்தி, இதில் வந்து கல்யாணம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் தான்.